தூக்கமே வர மாட்டேந்தே. இந்த சத்யா தூங்கிட்டாளா? நம்மளும் திரும்பி திரும்பி படுக்கிறோம், எந்த சைடு பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேந்தே. நம்ம தூக்கம் வராத அவஸ்தைப்பட்டுன்னு வரோம், இவன் மட்டும் நல்லா தூங்குறாளே, எப்படி தூங்கலாம்? தூங்கக்கூடாதே. தூங்குறாளா இல்லையா முதல்ல? சத்யா, சத்யா, சத்யா.
என்ன சோனி?
ஏந்திரன்னு சொல்கிறேன்.
எதுக்கு சோனி இப்போ எழுப்புன?
வேற ஒன்றும் இல்லை, தூக்கம் வருதா உனக்கு?
அடி பாவி, தூங்கி நின்றவளை எழுப்பி தூக்கம் வருதான்னு கேட்குறியா? உனக்கே நியாயமாக தெரியுதா இதெல்லாம்?
இல்லை சத்யா, நானும் திரும்பி திரும்பி படுக்கிறேன், தூக்கமே வரமாட்டேங்குது, என்னன்னே தெரியல. அதுதான் உனக்கு வருதா இல்லையான்னு கேட்கலான்ட்டு எழுப்புனேன். தூக்கம் வருதா அப்படின்னா பார்த்துக்கோ.
ஆமாம், நல்லா தூங்கும் போது எழுப்பிட்டேன், இப்போ படுத்துக்கோன்னு சொல்லு. ஏன் ஆணி அடிச்சா மாதிரி 8 மணிக்கெலாம் தூங்கிடுவியே, இன்னைக்கு ஏன் உனக்கு தூக்கம் வரல?
அதான் பிரச்சனை, ஒரு நாள் தூங்குற டைம் மிஸ் ஆச்சுன்னா அப்புறம் தூக்கமே வர மாட்டேங்குது. அழகாக 8 மணிக்கு தூங்கிட்டு இருந்தேன்னா இன்னேத்திக்கெல்லாம் செம்ம தூக்கத்தில் இருந்திருப்பேன். இன்னேத்திக்கு நானும் திரும்பி திரும்பி படுக்கிறேன், அப்படி இப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதே.
அப்போனா உனக்கு தூக்கம் வரல, நானும் தூங்கக்கூடாதுன்னு தானே எழுப்புனேன். கேடி நீ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதே, பேசுறதுக்கு ஆள் இல்லை, தனியாக இருக்குமே, பயமாக இருந்திருக்கும், அதனால தானே என்னை எழுப்புனேன்.
அப்படின்னும் சொல்ல முடியாது, ஆனால் அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. தூக்கமே வரல, கொஞ்ச நேரம் எதனா பேச, அப்புறம் தூக்கம் வந்துடும், தூங்கிடலாம் ரெண்டு பேரும்.
ஆமாம் ஆமாம், டைம் என்ன ஆகுது தெரியுமா? கரெக்டாக 12 மணி ஆகுது. இன்னும் 4 மணி நேரத்தில் விடிஞ்சிரும். அப்புறம் எங்கேருந்து தூங்குறது?
ரொம்ப நேரம்லாம் இல்லை சத்யா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் எதனா பேச, அப்புறம் எனக்கு தானாக தூக்கம் வந்துடும், தூங்கிடுறேன். வாசலில் வண்ணம் கோலமிட்டு நான் கோலமிட்டு உன்னை காதலித்து அதன் பின் மாலையிட்டு என் மன்னன் மாலையிட்டு.
காதலை உனக்கே தந்து விட்டேன், என் தலைவி தந்து விட்டேன், நான் முழுசும் உன்னுடனே சரணடைந்தேன்.
அம்மா, அம்மா, எங்க இருக்க?